ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு இந்திய நச்சுயியல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் வேலை டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டு போஸ்ட். தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th ITI. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 34 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 31/3/2024. இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள. ப்ளஸ் இந்த வீடியோக்குள்ள வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி அந்த இடத்துக்கு வந்துருவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இது ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட்டு, எப்போ முடியுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஜாபுக்கு வந்து என்னென்ன படிப்புக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா சேலரியும் கொடுத்துருப்பாங்க, என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி அப்படின்னு சொல்லி. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏதாச்சும் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா, ஃபார்ம் எது இருந்துச்சுன்னா டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இங்கே தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப் நீங்கள் ஓப்பன் பண்ணியாச்சுன்னா கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த ஃபார்ம் வந்து நமக்கு கொடுத்துருப்போம். இவங்க வந்து இங்கே என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்காங்க. இவங்க கேட்கற விஷயம் ஃபாலோ பண்ணிக்காங்க. மொத்தம் 11 பேஜஸ் இருக்குது. மொத்தமாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் கேட்காங்களோ அதெல்லாம் அந்த அட்ரஸ்க்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க.